Madurai சோழவந்தான் சட்டமன்ற தொகுதியின் வாக்குப்பதிவு இயந்திரம் கீழக்குயில்குடி அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் வைக்கப்பட்டுள்ளது. இங்கு நேற்று ஆன்லைன் வகுப்புகள் நடைபெறுவதாக கூறி லேப்டாப்புடன் இருபதுக்கும் மேற்பட்டோர் வாக்கு எண்ணும் மையத்தில் நேற்று சென்றவர். இதைத் தொடர்ந்து வாக்குப்பதிவு இயந்திரத்தின் பாதுகாப்பு தன்மை கேள்வி கூறியிருப்பதாக கூறி சோழவந்தான் திமுக வேட்பாளர் வெங்கடேசன் மதுரை மாவட்ட ஆட்சியர் அன்பழகனிடம் புகார் மனு அளித்தார். மதுரை மாவட்டம் சோழவந்தான், உசிலம்பட்டி ஆகிய சட்டமன்ற தொகுதிகளின் வாக்குப்பதிவு இயந்திரங்கள் கீழக்குயில்குடி அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் இதற்கு மூன்றடுக்கு பாதுகாப்புடன் வைக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் நேற்று ஆன்லைன் வகுப்பிற்காக செல்வதாக கூறி இருபதுக்கும் மேற்பட்டோர் லேப்டாப்புடன் தேர்தல் அதிகாரிகள் மற்றும் அரசியல் முகவர்களுக்கும் தகவல் அளிக்காமல் உள்ளே செல்கின்றனர் என்றும் இவர்களுக்கு யார் அனுமதி அளித்தது? இது வாக்குப்பதிவு இயந்திரங்களின் பாதுகாப்பிற்கு கேள்விக்குறியாக உள்ளது. எனவே வாக்கு எண்ணிக்கை முடியும் வரை இந்த வா வளாகத்திற்குள் அனுமதிக்க கூடாது, வாக்குப்பதிவு இயந்திரங்களுக்கு முழுமையான பாதுகாப்பு வழங்க வேண்டும் என கோரி மதுரை மாவட்ட ஆட்சியர் அன்பழகனிடம் சோழவந்தான் தொகுதி திமுக வேட்பாளர் வெங்கடேசன் புகார் மனுவை அளித்தார்.
ஆன்லைன் கிளாஸ்னு உள்ளே சென்ற விரிவுரை விரிவுரை ப்ரொஃபஸர் எல்லாத்தையும் உடனே வெளியேற்ற சொன்னோம். அது சம்மந்தமாக லீகலாக இன்றைக்கி ஆட்சியரை பார்த்து பெட்டிஷன் கொடுத்து, அது தேர்தல் ஆணையம் கண்ட்ரோலில் இருக்க பில்டிங்குள்ளே இவங்க அத்துமீறி போனாங்க. இது தேர்தல் ஆணையம் கண்ட்ரோலில் மாவட்ட ஆட்சியர்கிட்ட பர்மிஷன் வாங்கியிருக்குன்னா ஒரு டிஎஸ்பியும் ஆர்ஓவும் வித்தவுட்டு ஃபோட்டோ ஐடியோட ஒரு நாற்பது ஐம்பது விரிவுரையாளர்கள் உள்ளே அனுமதிச்சிருக்காங்க. அதை கண்டித்து தலைவர் மாவட்ட ஆட்சியர்கிட்ட முறையாக இதை விசாரணை பண்ணணும். அடுத்து அந்த ஸ்ட்ராங் ரூமை பாதுகாப்பை மூன்று அடுக்கு பாதுகாப்பை பலப்படுத்தணும்னு சொல்லி மாவட்ட ஆட்சியர்கிட்ட வேண்டுகோள் விடுத்துட்டு வந்திருக்கிறோம்.